வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நிறைய பெரிய பெரிய வியாதிகளால கஷ்டப்படுறவங்க ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மூட்டு வலி, இந்த தலைவலி, இந்த மைக்ரேன் இந்த மாதிரியான பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டவங்க அதிகமா இருக்காங்க. என்னதான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரியான தீர்வுகள் வந்து கிடைப்பதில்லை. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த மூட்டு வலி பிரச்சனை இப்ப இளம் வயதினருக்கும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. முன்னெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலதான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முப்பதுகள்லேயே நிறைய பேத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் எல்லாம் இருக்கா சார்?
எளிய பரிகாரம் இருக்குமா. ஒவ்வொரு கிரகத்துக்கு தக்கவாறு இருக்கு.
ம்.
இப்போ சூரியங்கிற தலை, சூரியங்கிற தலை, அதை சனி பார்க்கும் பொழுது மைக்ரைன் தலைவலி வந்துடும். சூரியன் தலை, செவ்வாய் பிளட்டு, கேது அடப்பு, சனி நோய். ஒரு ஜாத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சனி செவ்வாய் கேது இருக்குது. அதாவது செவ்வாய் சூரியன் கேது டிரான்சிட்டில் சனி அந்த பிறந்த கால சூரியனையும் பிறந்த கால செவ்வாயையும் பிறந்த கால கேதுவையும் பார்க்குது. தலைக்கான கிரகம் சூரியன், மூளைக்கான கிரகம் சூரியன். கேதுங்கிறது கை வைக்க முடியாத சிக்கலான நரம்பு பூரா கேது.
ம்.
செவ்வாய் பிளட்டு. அப்போ கேதுங்கிற டியூப்பு, கேதுங்கிற டியூப்பு. அப்போ டிரான்சிட்டில் இருக்க சனி அதை பார்வை செய்யுது. அப்போ தலைக்கு போகிற நரம்புகளில் அடைப்பு ஏற்படும்,
ம்.
அதுக்குள்ளே அடைப்பு ஏற்படும். அப்போ மூளைக்கு போகிற நரம்புல சிக்கல் வந்துடும். அதுதான் ஸ்ட்ரோக்காக மாறுறது. கூட புதன் சேர்ந்துருச்சுன்னா ஸ்ட்ரோக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரோக்கு. புதன் சேரலை அப்படின்னா பிரெயின் டியூமர்,
ம்.
பிளட்டில் பிளாக், மூளையில் வந்து பிளட் பிளட் அந்த கேது டியூப் வெடித்து பிளட்டு கிளாட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
டென்ஷன் ஆகி பிளட்டு கிளாட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இல்லை தலையில் அடிபட்டு பிளட்டு உறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. மூளையில் ரத்த கசிவுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்படிலாம் இருக்குது. ஒவ்வொரு பிளானட்டுக்கு ஒரு நோய் இருக்குது. உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் ஒரு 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 ஒருத்தர் வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி, எட்டுக்கும் ஒம்பது கூடியவர் சனி மேச ராசியில் இருக்குது. அதில் சூரியன் அங்கே மூணு கூடிய சூரியனும் மேசத்தில் தான் இருக்கார். அப்போ அவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சனியும் சூரியனும் எங்கே இருக்குது? மேசத்தில். கோச்சாரத்தில் சனி இப்போ எங்கே இருக்குது? கும்பத்துலேருந்து மூணாம் பார்வையாக எங்கே பார்க்கு? மேசத்தை பார்க்கு.
ம்.
வாங்கணும் சார், மூட்டு வலி இருக்கா சார்? ஆமாம் சார், ஆமாம்மா, ஆமாங்க ஐயா மூட்டு வலி இருக்குது. அந்த அம்மா அவங்க லேடி நினைக்கிறேன், ஆமாம் ஐயா மூட்டு வலி இருக்குது. என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்கிறாங்க டாக்டர். மூணாம் இடம் தான் மாற்று. மிதுனம் ஒன்று, கடக ரெண்டு, சிம்மம் மூணு. மூணாம் இடம் தான் மாற்று. சூரியன் தான் எலும்புக்கு அதிபதி. சனி பார்த்தா தேய்மானம்னு அர்த்தம்.
ம்.
சனி தேய்மானம். வயசு என்ன தாயின்னு, வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இனிமேல் ஆப்ரேஷன் பண்ணி சிக்கலாக இருந்தாயி, நான் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் ஃபேட் இருக்கீங்களான்னு கேட்டேன். குருவும் அந்த ஜாதகத்தில் பார்க்குது. குரு ஃபேட்டு, ஃபேட்டை குறைங்க, உடல் எடையை குறைங்க, நோய் தீரும், இவ்வளோ வெயிட் வெயிட் உங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்கான உணவு பழக்க வழக்க முறையை சொல்லியாச்சு. சரி, மூட்டு வலி தீரணுமே, சனி என்ன? சூரியனை பார்க்குது. கோட்டக்கல்ல வைத்தியம் எடுக்கலான்னு கேட்டேன். சனி கல், சனி கல், சூரியன் கோட்டை.
ம்.
கோட்டக்கல் ஆறு சூரியன் சனி சூரியன் ஆயுர்வேதம் எடுக்கலான்னு. ஆமாம் சார், அங்கே தான் சார் வாங்கி என்ன வாங்கி தேய்க்கிறேன், ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. சரி அம்மா, சனி முடவன், சனி முடவன், சனி ஊனம், சூரியன் எலும்பு, சூரியன் தேய்மானம், இது எல்லாம் உங்களுக்கு எங்கே இருக்குது?
ம்.
மேசத்தில் இருக்குது. மேசராசி சிம்பல் என்ன?
ம். ஆடு.
ஆடு. சனி என்ன?
ம்.
முடவன். சரியா? முடவாட்டுக்கால் சூப்பு சாப்பிடுங்க.
ஓ!
முட ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடுங்க.
ம்.
சனி பூமிக்குள்ள விளையிற கிழங்கு பூரா சனி.
ம்.
இப்போ முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு டெய்லி சாப்பிடுங்க. மேச ஆடு, மேச ஆடு, சனி பார்க்குது.
ம்.
சனியே பிறந்த கால சனி அங்கே நீசமாய் கிடக்கு. கோச்சார சனியும் அப்புறம் ரெண்டு சனி அந்த சூரியனை அழுத்துது. நடப்பே சூரிய தசை.
ம்.
மேசத்தில் உட்காந்து சூரிய தசை. மேசத்தில் சனி நீசம், சூரிய உச்சம், கோச்சார சனி கும்பத்துலேருந்து பார்க்குது. மேசம் ஆட்டு ராசி, மேசம் ஆடு ராசி.
ஆடு.
இது எல்லாமே கேது சாரம் அஸ்வினியில் இருக்குது. அஸ்வினிங்கிறது கேதுங்கிறது ரோமம், முடி, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இந்த முடவாட்டுக்காலுங்கிறது மேலே அடி பஞ்சு மாதிரி முடி இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்கும்.
ம்.
அந்த முடவாட்டுக்கால் சூப்பு சாப்பிட ஆரம்பிங்க. முடவாட்டுக்கால் சூப்பு எடுத்து டெய்லி சாப்பிட ஆரம்பிங்க. ஒரு மண்டலம் சாப்பிடுங்க. உங்கள் மூட்டு வலி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயிட் லாஸும் பண்ண ஆரம்பிங்க. இப்போ கால் வலியே இல்லைங்கிறாங்க.
ஓ! இந்த பரிகாரம் பண்ணி. ம்.
அப்போ கிரக சேர்க்கையும் அந்த ராசி மண்டலம் இத்தனையும் வச்சு பரிகாரம் சொல்ல வேண்டியிருக்குன்னு சொல்கிறேன். மேசம் ஆடு தானே, சனி பார்த்தா முடவாட்டுக்கால்
ம். ம். இப்ப நீங்க சொன்னது வந்து மேஷம் அந்த சம்பந்தப்பட்டது தானே சார்? மத்த ராசினருக்கும் இதே தானா?
வேற மாறும்,
ஓ! ம்.
வேற மாறிடும், வேற மாறிடும்.
ம். ம்.
இதே வராது, இதே வராது. இப்போ அங்கே உள்ள செவ்வாய் செவ்வாய் போயிருச்சுன்னா வேற வேற மேட்டர் ஆயிரும்.
ஸோ ஒவ்வொரு ராசி ஒரு ஒரு ஜாதகத்தினோட அடிப்படையில தான் இந்த பரிகாரம்.
ஏம்மா சனி செவ்வாய் சந்திரன் காம்பினேஷனாக வேறையாயிருந்தாயி.
ம். ஓகே. ம்.
சனி செவ்வாய் முள்ளு செடி, சந்திரன் சேர்ந்தா வேலி பருத்தியாக மாறிடும்.
ஆமா. ம்.
வேலி பருத்தி இலைன்னு ஒரு இலை இருக்குது. அது கேது சாரமாக இருந்தால் அதை எடுக்கணும்.
ம்.
சனி செவ்வாய் சந்திரன் மூணும் சேர்ந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருந்து கேதுவால் பார்க்கப்பட்டால் வேலிப்பருத்தி இலைன்னு ஒரு இலை இருக்குது. அது முள் செடிகள்ல அப்படியே கொடி போல படர்ந்து வளரும். அது பிச்சைங்கன்னா பால் வரும்.
ம்.
அந்த வே அது அதுக்கு பரிகாரமே வேற. அது அந்த மூட்டு வலிக்கு வேலிப்பருத்தி இலை, மரவெட்டி எண்ணெய்னு ஒரு எண்ணெய் இருக்குது. சின்ன வெங்காயம், மரவெட்டி எண்ணெய், வேலிப்பருத்தி இலை. அதை நீங்கள் வ வதக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வணக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பக்கோடா சுமல் வரும். பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது பக்கோடா இருக்கான்னு கேட்டு எடுத்துருவாங்க.
ம்.
அதை வதக்கி ரெண்டு முழங்கால் மூட்லையும் நல்லா சுட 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 ஒத்தனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சூடு குறைய குறைய சூடு பண்ணி சூடு பண்ணி ஒத்தரம் கொடுத்து அதை ரெண்டு முழங்கால் மூட்லையும் கெட்டிட்டு படுத்துடணும்.
ம்.
கெட்டிட்டு படுத்துடணும். காலில் இருந்து அதை கழட்டி கொண்டு போய் முச்சந்தியில் கொண்டு போய் போட்டுறணும். ஒரு மண்டலம் செய்ய மூட்டு வலியே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்று.
இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட ஜாதகமே இல்லை அப்படின்றவங்களுக்கு நீங்க சொல்லக்கூட பொதுவான பரிகாரம் ஏதாவது இருக்குமா இந்த சம்பந்தப்பட்ட விஷயம்?
அப்படி சொல்ல முடியாதும்மா. அவங்க வீட்டில் குழந்தைகள் இருக்கும்ல, அவங்க வாரிசு இருக்கும், இல்லை அட்லீஸ்ட் அவங்க ஒய்ஃப் இருக்கும்ல, அவங்க ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்க ஜாதகத்தை சொல்லலாம்.
ம். ஓகே. ஆ. ம்.
ஏம்மா ஒரு ஒரு அம்மா ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி கூடி கிடக்கு. அரிப்பு கணக்கிறங்க ராகு, புதன் ராகு தான் அரிப்பு.
ம். ம்.
ஏழாம் அதிபதி புதன் கூட ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்டு ராகுவோட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. ராகுவோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. ஸ்கின் அரிப்பு இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துச்சாங்க கேட்டால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சுங்குது அந்த அம்மா.
ம்.
அவர் எங்கேயோ வெளியூர் போனால் அரிக்கலேங்குது, அவர் வந்தால் அரிக்குதுங்குது.
ம்.
புரியுதா புரியுதா இல்லையா? அந்த கேரக்டர் வரும் பொழுது இப்போ வில்லனை பார்த்தோன்னே கதாநாயகன் சூடாகிறாரு, உங்களுக்கு பிடிக்காதல பார்த்தோன்னே டென்ஷன் ஆகுறீங்க.
ம். கண்டிப்பா.
அவருக்கு ஒருக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஒன்றுமே கிடையாது. ஒரு படத்தில் கவுண்டமணி செந்தில் நடிப்பார்ல, அவனை பார்த்தோன்னே அப்பனும் போல இருக்குன்னு சொல்லுவாரா இல்லையா?
<laughs> ஆமா.
புரியுதா இல்லையா? அப்போ அந்த கேரக்டர் ஒருத்தரை பார்த்தாலே பிடிக்கும், ஒருத்தரை பார்த்தா பிடிக்காது. என்ன எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் சொல்ல முடியுமா?
ம்.
எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் நான் சொல்லி நினச்சிட்டா அது யாரையும் யாருக்கும் பிடிக்காது. உண்மையிலேயே எல்லாரையும் பிடிச்ச மனுஷன் உலகத்தில் யாருமே கிடையாது.
ம்.
யோக்கியன்னு யாருமே கிடையாது. யாராவது யோக்கியன்னு இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க, கொண்டு வாங்க,
சரி.
சென்னையவே எழுதி வச்சிருவோம்.
ம். சரி.
அப்போல்லாம் யாரும் கிடையாது. அப்போ எல்லாருக்குள்ளேயும் கெட்ட குணங்கள், எல்லாருக்குள்ளேயும் நல்ல குணங்கள், எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும், ஒரு ஜாதக ஜாதகம் மாறுபடும். அவங்க வீட்டு நபர்களுடைய ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லலாம்னு சொல்ல வரேன்.
ஓகே.
அவங்க வீட்டோட ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு அப்பாவுக்கு என்ன மாதிரி இருக்குது, அவங்களுக்கு என்ன டிசிஷன், என்ன மருத்துவம் எடுக்கலாம்னு சொல்லலாம். எப்போ சரியாகணுங்கிறதுக்கு அவங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும், அல்லது பிரசனம் பார்க்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
அப்போ இது முடவாட்டுக்கால் சூப்பு. அப்போ நான் இது எப்படி எடுக்கிறேன் பாருங்க. சூரியனும் சனியும் வந்து மேசத்துல இருக்கு, மேசம் ஆடு, சனி முடவன்.
ம்.
அப்போ அது முடவாட்டுக்கால் நான் எடுக்கிறேன். புரியுதா இல்லையா?
கண்டிப்பா. ஆ.
அது லாஜிக் இல்லாமல் எடுக்கலை நான். இது மாதிரி தான் ஒவ்வொரு மருத்துவமும் வருது.
எல்லோரும் செய்யக்கூடிய மிக எளிய பரிகாரங்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு தீர்வுகள் சொல்லியிருக்கீங்க. எங்க நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிப்பா, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.